ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இதை செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகுமே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, அதை செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தால் அவர் மனைவி கௌசல்யா கைகேயி சுமித்திரை கருவினிலே உருவானார் ராமலக்ஷ்மணர். கனிவுள்ள பரதர் சத்ருக்னன் நால்வர் நாட்டினர் போற்றவே நால்வரும் பல கலைகள் ஆற்றல் அறிவும் பெற வளர்த்து வந்தாரே. காட்டில் கௌசிகன் யாகத்தை காக்கவே கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினரே. கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினரே. தாடகை சுபாகுவை தரையில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசி கொண்டனரே. பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின், பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின் பழம்பெரும் மிதிலை நகர் நாடி சென்றனரே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இதை செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. வீதியில் செல்லுகின்ற போதிலே ராமர் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டார். காதலினால் இருவர் கண்களும் கலந்தன, காதலினால் இருவர் கண்களும் கலந்தன. கண்ணியை வில்லொடித்து சொந்தமும் கொண்டார். ஆணவத்தால் அறிவிழந்த பரசுராமன் அகந்தை தனை அடக்கி ராமர் வெற்றி கொண்டார். அரும்புதல்வன் வீரத்தை கண்ட மன்னன் அளவில்லா ஆனந்தம் அடைந்தார். ஆ ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இதை செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தாரே. மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மகர தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மனம் மாறி கைகேயி பரதன் நாட்டையாள ராமன் பதினான்கு ஆண்டுகள் காட்டில் வாழும் வரமதை கேட்டான். அந்த சொல்லை கேட்ட மன்னன் மரண மூச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தார். தந்தை உனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றார். அஞ்சனமில்லாத சஞ்சனவல் சஞ்சலமில்லாத அஞ்சல வள்ளலும் சம்மதம் தாயே என வணங்கி சென்றார். வெகுண்டு வில்லடித்த ரம்பிலக்குவனை சாந்தமாக்கினார். இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமர் செல்வதை கண்டு இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமர் செல்வதை கண்டு கலங்கிய நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே ஆ, ஆ, கலங்கிய நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே அண்ணலும் கானகத்தை நாடி சென்றாரே. அண்ணலும் கானகத்தை நாடி சென்றாரே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இதை செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். பஞ்சவடி செல்லும் பாதை காட்டினான். பஞ்சவடி செல்லும் பாதை காட்டினான். அஞ்சன வள்ளல் அங்கு சென்று தங்கினார். அஞ்சன வள்ளல் அங்கு சென்று தங்கினார். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபமும் கொண்ட இளையோன் கூறும் பாலவளை மானபங்கம் செய்து விரட்டிவிட்டான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் குளமாகி தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றார். ராமர் தேடிச் சென்றார். வழியிலே ஜடாயுவால் விவரமெல்லாம் அறிந்தார். வாயுமைந்தன் அனுமானின் நட்பை கொண்டார். ஆழியை தாண்டி இலங்கை சென்ற அனுமான் அசோகவனத்தில் அன்னையை கண்டார். ஆ ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இதை செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றான். ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றான். அனுமான் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னையை வென்றேன் என்னையை சேவித்தேன் என்றான். கடலை கடந்து ஐயன் வானர சேனையுடன் சென்றான். வானர சேனையுடன் சென்றார். விபீஷணின் நட்பை கொண்டார், ராவணனை வென்றார். வீரமாதா ஜானகி தேவியை தீக்குளிக்க செய்தார். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டார். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டார். கலங்கிய மக்கள் களிப்புடன் ஏற்க அரசுரிமை கொண்டார். அரசுரிமை கொண்டார். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இதை செவி குளிர பாடுகிறோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே.